திருக்குறளில் ஒரு வாசகம் பொடைகுடி கூழ் அமைச்சின் நட்பரன் ஆறும் உடையான் அரசருள் ஏர் பொடைகுடி கூழ் அமைச்சின் நட்பரன் ஆறணும் உடையான் அரசருள் ஏர் இது யாருக்கு பொருளும்னு சொன்னா நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு இந்த சிறுப்பொருள் சிறந்த ராணுவம் உயர்ந்த பொருளாதாரம் நல்ல நட்புறவு அறிவார்ந்த அமைச்சரவை உயர்ந்த பாதுகாப்பு மகிழ்ச்சியான மக்கள் கொண்ட நாடாக நமது தேசத்தை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த பாரத தேசத்தினுடைய பன்முகத் தன்மையை காப்பாற்றும் மிகப்பெரிய தலைவராக இந்த உலக தலைவர்களில் சிறந்த தலைவர்களாக இன்னைக்கு உருமாறிக்கொண்டிருக்கிறார் என்று சொன்னார் அதற்கு காரணம் தேசப்பற்ற தம்பி ஆதித்ய சேதுபதி சொன்னார் பதிமூன்று ஆண்டு காலம் முதலமைச்சர் குஜராத்தில் வாழ்க்கையில் தோல்வி என்பதே கண்டிராத மாபெரும் தலைவர் இங்கே பிரதமராக வந்து மூன்று முறை மூன்றாவது முறை முதலமைச்சர் பிரைம் மினிஸ்டர் இப்படிப்பட்ட தலைவர் இருக்கிறான்னு சொன்னால் காரணம் எந்த விதமான எதிர்பார்ப்பு இல்லை தேசம் நாடு நமது மக்கள் நமது ஆன்மீகம் இதையெல்லாம் காப்பாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் நமது பாரத பிரதமர் அவர்கள் நாளும் உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள் நாட்டு சிந்தனையோடு தம்பி ஆதித்ய சேதுபதியும் அதே சிந்தனையோடு வந்திருக்கார் சொன்னால் இளைஞர் உங்கள் அனைவருக்கும் நான் சொல்லிக் கொள்வது இதுபோன்ற தலை ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொருவருக்கும் வழி அப்படி என்று எதிர்பார்க்கின்ற கட்சி மக்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கின்ற தலைவர்களை பெற்ற கட்சி இது கொடுப்பாரியல் கிடையாது முத்தமிழறிஞர் கலைஞர் என்று ஒரு அரசியல் கொடுப்பாரியல் கிடையாது முதல்வர் ஸ்டாலின் அவருக்கு பின்னாலே உதயநிதி ஸ்டாலின் அதற்கு பின்னாலே இன்னொருவர் இப்படிங்கிற குடும்ப அரசியல் கிடையாது இன்றைக்கு நைனா நாகேந்திரன் மாநில தலைவர் நாளைக்கு இன்னொருவர் மாநில தலைவர் நான் தயாராக இருக்கிறேன் என்னுடைய எண்ணமும் சிந்தனையும் செயலும் அதிலே தான் அதில் நாளைக்கு யார் வேணாலும் வரலாம் யார் வேணாலும் வரலாம் இதிலே இங்கே இருக்கிற எதிரே இருக்கக்கூடிய எத்தனை இளைஞர்கள் நிச்சயமாக உங்களுக்கு வாய்ப்பு என்றாவது ஒரு நாள் இந்த கட்சியுடைய உயர் பதவியை நீங்கள் ஒவ்வொருவரும் அடைய முடியும் அதே சிந்தனையோடு நாம் உண்மையிலே பணியாற்ற வேண்டும் வர இருக்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் என்பது ஒரு மிகப்பெரிய வெற்றியை அடைய போகிற தேர்தலாக இருக்கும் நமக்கு இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசை வீட்டுக்கு அனுப்புகின்ற தேர்தலாக நிச்சயமாக நீங்கள் ஒவ்வொருவரும் எதிர்பார்க்கின்ற தேர்தலாக அமையும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையிலே ஆட்சி மலரும் விதமான சந்தேகம் கிடையாது பல்வேறு நபர்கள் சந்தேகப்படலாம் நாம் மிகப்பெரிய கட்சி பாரதிய ஜனதா கட்சி ஆயிரத்தி முன்னூறுக்கும் மேற்பட்ட எம்எல்ஏக்களை வைத்திருக்கிறோம் உலகிலே மிகப்பெரிய கட்சி இருநூத்தி நாற்பது பாராளுமன்ற உறுப்பினர்களை வைத்திருக்கிறோம் மிகப்பெரிய கட்சி ராஜ்யசபாவில் அதிகமான எண்ணிக்கையில் ராஜ்யசபா உறுப்பினர் வைத்திருக்கிறோம் மிகப்பெரிய கட்சி ஆனால் நாம் ஏன் வர முடியவில்லை அப்படி நிலவே சிந்திக்கலாம் அதெல்லாம் சிந்திப்பதற்கு இதுவான நேரம் கிடையாது நம்முடைய ஒரே சிந்தனை திமுகவை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் யார் சொன்னது நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள் சொன்னார் யார் சொன்னது நம்முடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் சொன்னது மிகப்பெரிய சாணக்கிய மதுரைக்கு வந்தார் என்று சொன்னால் அதில் பல அர்த்தங்கள் இருக்கு ஆனால் அவர்கள் சொன்ன கருத்து என்பது அதை வேதவாக்காக நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் அவர்கள் கூட்டணி என்று சொன்னால் நாமும் கூட்டணி அவர்கள் கூட்டணி இல்லை என்று சொன்னால் நமக்கு கூட்டணி தேவையில்லை அவர்கள் சொன்னது கூட்டணி வேண்டும் கூட்டணி வேண்டும் அதற்காக அவர்கள் சொன்ன கருத்தை வேதவாக்காக நாம் ஒவ்வொருவரும் எடுத்துக்கொண்டு இன்றிலிருந்து ஆதித்தி சேதுபதி அவருடைய தலைமையை இறங்குகிற ஒவ்வொரு இளைஞர்களும் உங்களுடைய எண்ணங்களும் செயல்களும் செயல்பாடுகளும் திமுக காட்சியை வீட்டில் விரட்ட வேண்டும் விரட்ட வேண்டும் என்கின்ற எண்ணம் போல இருக்கணும் ராத்திரி படுக்கும் போது அதே எண்ணம் காலையில் எழுந்திருக்கும் போது அதே எண்ணத்தோடும் அதே உணர்வோடும் வேகத்தோடும் யார் என்ன சொன்னாலும் சரி அதிலே நம்முடைய கவனத்தை செலுத்தாமல் ஒரே கவனம் நாம் வெல்ல வேண்டும் என்பதற்காக அனைவரும் பாடுபட வேண்டும் என்பதற்காக இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு மிகப்பெரிய செலவை செய்திருக்கிறார் நான் கூட கேட்டேன் இவ்வளவு செலவு செய்ய வேண்டிய அவசியம் இல்லையே அழகா ஒரு கல்யாண மண்டபத்தில் வச்சு அழகா பண்ணியிருக்கலாம் சொன்னேன் இல்லை இல்ல இது ஒரு எழுச்சி மாநாடு போல காட்ட வேண்டும் இளைஞர்களை நிற்க வேண்டும் என்பதற்காக தன்னுடைய சொந்த செலவிலே கிட்டத்தட்ட இருபது லட்சம் ரூபாய்க்கு மேலே செலவில் நினைக்கிறேன் அவர் யாரிடம் போய் வசூல் பண்ண போறதில்லை ஆக இவ்வளவு செலவு பண்ணி நல்ல எண்ணத்தோடு நல்ல உள்ளத்தோடு புதிய உத்வேகத்தோடு ஆதித்ய சேர்ந்து வந்திருக்கிறார்கள் அவர்களுக்கு கை கொடுக்கின்ற வகையில் நீங்கள் ஒவ்வொரு அவர்களுக்கு தோளோடு தோல் பாடுபட வேண்டும் வெற்றி பெற வேண்டும் என்று அன்போடு கேட்டு இங்க கலந்து கொண்டிருக்க அத்தனை உள்ளங்களையும் உங்கள் அனைவரையும் நான் மனதார உளமாற வாழ்த்தி வரவேற்கிறேன் நன்றி வணக்கம்